விஜய் கூட ஆட மறுத்த பிரபுதேவா, எப்படியோ பேசி மனச மாத்துன காமெடி நடிகர். போக்கிரி படத்துல நடந்த சம்பவம் பத்தி தெரியுமா? பிரபுதேவா இயக்கத்துல விஜய் நடிச்ச ஃபர்ஸ்ட் படம் போக்கிரி. 2007வது வருஷம் வெளியான அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆச்சு. முக்கியமா விஜயோட கமர்ஷியல் வேல்யூவ அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்த்தின படமும் அதுதான். அந்த வெற்றி கொடுத்த தெம்பால தான் பிரபுதேவா கூட இணைஞ்சு வில்லு படத்துல நடிச்சாரு. ஆனா அந்த படம் தோல்வி அடைஞ்சிருச்சு. நடன இயக்குனர் நடிகரா ஜொலிச்சுக்கிட்டு இருந்த பிரபுதேவா தெலுங்குல சித்தார்த், த்ரிஷாவை வச்சு ஒரு படம் இயக்கி வெற்றியை பார்த்துட்டாரு. இருந்தாலும் தமிழ்ல இயக்குனர் ஆகக்கூடிய முயற்சிய தீவிரமா எடுக்கல. அப்படிப்பட்ட சூழல்ல தான் அவருக்கு விஜய் கூட இணைஞ்சு பணியாற்ற வாய்ப்பு கிடைச்சதால போக்கிரி படத்தை இயக்கி இயக்குனரா கோலிவுட்ல என்ட்ரி கொடுத்தாரு. தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச போக்கிரி படத்தோட ரீமேக் தான் இந்த படம். படத்துல ஒரு ஹீரோவுக்கு தேவையான ஆக்ஷன், ரொமான்டிக் அப்படின்னு அத்தனையும் அமைஞ்சிருந்ததால விஜய்க்கும் இது பெரிய கிஃப்டா அமைஞ்சது. ஒவ்வொரு சீனையும் பட்டாசா பிரபு செதுக்க விஜயும் தன்னோட மிகச்சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தி படத்தை மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆக்கிட்டாங்க. ஒரு படம் வெற்றி அடைய இசை, திரைக்கதை, கதை, காமெடி அப்படின்னு பல விஷயங்கள்ல ஏதாவது 1, 2 ஒர்க் அவுட் ஆனாலே போதும். ஆனா போக்கிரி படத்துல அத்தனையுமே ஒர்க் அவுட் ஆச்சு. அதுலயும் மணி சர்மாவோட இசை படத்துக்கு புதுமையா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம விஜயோட ரசிகர்களை தியேட்டர்ல உட்கார விடாம ஆட வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் படத்தோட ஓப்பனிங் சாங்கான ஆடுங்கடா என்ன சுத்தி பாடல் இப்பவும் விஜய் ரசிகர்களுக்கு ஸ்பெஷலான சாங் தான். இசை ஒரு பக்கம் பட்டைய கிளப்ப, இன்னொரு பக்கம் கபிலன் இந்த பாடல்கள்ல எழுதியிருந்த வரிகள் சமூகத்துக்கு தேவையானதாவும் சமூகத்தை நோக்கி கேள்வி எழுப்பும்படியாவும் அமைஞ்சிருந்தது. போதாக்குறைக்கு விஜயும் பிரபுதேவாவோட நடனம் வேற. சிறப்பா நடனம் ஆடக்கூடிய ரெண்டு பேரையும் ஒரே ஃப்ரேம்ல பார்த்தது கண்கொள்ளா காட்சியா அமைஞ்சது. ஆனா இந்த பாட்டுல விஜய் கூட டான்ஸ் ஆடுறதுக்கு பிரபுதேவா ஃபர்ஸ்ட் ஒத்துக்கலையாம். அதாவது பிரபுதேவா கூட எப்படியாவது நடனம் ஆடிடணும் அப்படின்னு விஜய்க்கு ரொம்பவே ஆசையாம். அதை அவர்கிட்ட நேரடியாவே சொல்லாம வையாபுரி கிட்ட சொல்லிருக்காரு. மாஸ்டருக்கு வையாபுரி கொஞ்சம் நெருக்கம் அப்படிங்கறதால அவரும் ஸ்ரீமனும் ஃபர்ஸ்ட் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பிரபுதேவா ஐயையோ வேணாம், பாட்டுல நடனத்துல என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், ஆனா நான் அவர் கூட ஆட வேணாம் அப்படின்னு மறுத்துட்டாராம். இருந்தாலும் விடாம அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தொடர்ந்து நச்சரிச்சு கடைசியில ஒத்துக்க வச்சுட்டாங்களாம். இத வையாபுரியே ஒரு பேட்டியில பகிர்ந்துகிட்டாரு.